சோம்பு 1 ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 5லேருந்து 6, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் பட்டர், கொஞ்சம் எண்ணெய், அப்போ தான் பட்டர் தீயாமல் இருக்கும். இப்போது கொஞ்சம் பட்டர் சூடானதும் மஷ்ரூமை சேர்த்துக்கணும். இதை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. லைட்டாக இப்படி தண்ணி விட்டு வரும்போது கொஞ்சம் குடமிளகா, கொஞ்சம் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துருங்க. இதுவும் இந்த மாதிரி லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் போதும், ரொம்ப வணங்கக்கூடாது. ஒரு பிளேட்டில் தனியாக இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்படி இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் விடணும். கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதில் லைட்டாக உப்பு, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அரைச்சி வச்ச பேஸ்ட், வெங்காயம் பச்சை மிளகா பேஸ்ட். இந்த பேஸ்ட்டை இப்போ நல்லா வணக்கி எடுத்துக்கணும். நல்லா ட்ரையாக வணக்கணும். இந்த அளவுக்கு ட்ரையாக வதங்கினதும் நல்லா பச்சை வாசம் போயிடணும். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். நல்லா வணக்கிக்கோங்க. ஸ்லோ ஃபயரில் நல்லா வணங்கணும். கொஞ்சமாக பச்சை வாசனை போகணும். இந்த எண்ணெயிலே இது வணக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம்.